உள்ளூர் அரசியல்ல இருந்து உலக அரசியல்ல இருந்து மாறாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவன் அவன் தேவைக்கு தான்ப்பா நட்பு பகை எல்லாம். இதுல ஜென்ம பகையெல்லாம் கொண்டு வந்துடக்கூடாது. இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆனா அமெரிக்கா ரஷ்யா ஜென்ம பகையெல்லாம் இல்லையாட்டுக்கு. அப்படிதான் இப்ப ஜென்ம பகை அப்படின்னா ஏமாந்து போயிருவீங்களாங்கிற மாதிரி ஏ தோஸ்திக்கின்னு பாட்டு மட்டும்தான் பாடலை. அந்த அளவுக்கு பயபிள்ளைங்க ரெண்டு பேரும் பரபரப்பா இணைந்து வேலை செய்யறது எப்படி அப்படின்னா, உக்ரைனை கொளுத்தி விட்டுதான். உக்ரைனை கொளுத்தி விட்டு அந்த தீயில தான் பரபரப்பா இணைந்து வேலை செய்கிறார்கள். அதிர்ச்சி மேல அதிர்ச்சி தான். அதாவது பெரிய அளவுல புட்டின் ஒரு கொலைகாரன் அப்படின்னு சொல்லி பேசினது யாரு அப்படின்னு கேட்டா பைடனும் ஜெலன்ஸ்கியும் தான். இப்ப பைடன் நாட்டிலேயே தான் ரஷ்யாவுக்கு எதிராக புட்டினுக்கு எதிராக யுத்த காலத்துல நடந்த படுகொலைகள் விசாரணையில இருந்து விலகிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். அங்கே அப்படி ஒன்றும் வார் கிரைமே நடக்கலை, முடிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கிளம்பிருச்சு. இது போதுமே. அமெரிக்கா கிளம்புனதுக்கு அப்புறம் ஒரு டசன் பயலுக உட்கார்ந்து இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ல பேசினாலும் ஒன்னத்துக்கும் உதவ போறது இல்லை. காரணம், அமெரிக்கா விலகினதுக்கப்புறம் உக்ரைனால இதை தனியாக செய்ய முடியுமான்னு கேட்டால் அதுக்கெல்லாம் ஒர்த்தே கிடையாது. சரி, ஐரோப்பாவுக்கு கேட்க கசப்பா இருந்தாலும் அதான் உண்மை, ஒர்த்தே இல்லை. அப்போ அந்த சப்ஜெக்டே முடிஞ்சு போச்சு, கிழிச்சு போட்டுரு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கடுத்து அமெரிக்கா இப்போ நேரடியாக, அதாவது ஜெலன்ஸ்கியா இவர்கள் அடிக்கிறதுக்கு பதிலாக உக்ரைன் மக்களே அடிக்கணும், இராணுவ வீரர்களே அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாராட்டுக்கு. ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் ஆயிரக்கணக்கில் வீரர்கள் ரஷ்யாவால் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கார்கள், இறுதி கெடுவும் கொடுத்துருக்கார்கள். பேசாம போற முடிச்சுக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டாரு. ரஷ்யாவாச்சு இந்த நான் சுற்றி வளைச்ச வீரர்கள் சரண்டர் ஆயிரு, இல்லை கொன்னு போட்டுருவேன் அப்படின்ட்டாங்க. அமெரிக்கா ஒருபடி மேலே போய் எல்லா பக்கத்தில் உள்ளவனும் சரண்டர் ஆயிரு, போற நிறுத்திடு, அப்பதான் அவனுங்களை மீட்க முடியும். ரொம்ப மோசமான நிலைமை பார்த்துக்க, கைமீறி போச்சு, என்ன வேணாலும் நடக்கும், கொன்னு போட்டுருவாங்க அப்படிங்கிறத சொல்றார்கள். அவனுங்க ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய வீரர்களை சரண்டரா கேட்டா அமெரிக்கா எல்லா பகுதி வீரர்களும் என்ன எருமை தானே மேய்க்க வந்திருக்க, போய் சரண்டராக போ அப்படிங்கிற மாதிரி தள்ளி விட்டுருச்சு. இவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை எதிர்பார்த்திருந்தா உக்ரைன் யுத்தத்தை எல்லாரும் கண்ணை மூடிட்டு ஓடி போயிருப்பாங்க. ஜெலன்ஸ்கி மட்டும் ஏமாந்துருப்பாரு, அது தனி விஷயம். ஆனால் உலக நாடுகளில் ஒரு பையன் எட்டி பார்த்துருக்க மாட்டாங்களே, உக்ரைன் மேப்லேயே இல்லை போடா அப்படின்னு கிளம்பி போயிருப்பாங்க அப்பவே. ஏன்னா அந்த அளவுக்கு ரஷ்யாவும் அமெரிக்காவும் நண்பர்கள் மாதிரியே இணைந்து பயணிக்கிறாங்க. ஒரு வார்த்தை அதட்டி பேசுறது கிடையாது, இந்த பக்கம் ஒரு வார்த்தை அமெரிக்காவை திட்டுறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் இந்த மாதிரி சரண்டர் சொன்னோடனே இந்த பக்கம் ரஷ்ய அதிபர் புட்டின், நான் ட்ரம்ப்ட பேசிட்டேன், ட்ரம்ப்பும் இதே தான் கேட்குறாரு, அதனால நீங்களா ஆயுதத்தை போட்டு உள்ளே வந்துருங்க, சரண்டர் ஆயிருங்க, திருப்பி ஊருக்கு அனுப்பிச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சரண்டர் ஆகாட்டி நான் என்ன பண்ண முடியும், உட்காந்துக்கிட்டேவா இருக்க முடியும், சூடாதான் முடியும் அப்படின்னு சேர்த்துன்னு சொல்றாரு. இந்த மாதிரி ட்ரம்ப்புக்காக நான் இறங்கி வரேன், அமெரிக்காவுக்காக நான் இறங்கி வரேன் அப்படின்னு ரஷ்யா சொல்லுது.
ரஷ்யா தயவு செஞ்சு விட்டுரு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லுது. நீ சும்மா விட வேணாம், மொத்த பயலுகளையும் சரண்டர் ஆக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா சொல்லுது. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தா யாருமே நம்பியிருக்க மாட்டோம். ஆனா எல்லாத்தையும் சமகாலங்கள்ல நடத்தி காட்டுறார்கள். யாரு? ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும். இது மட்டும் கிடையாது, இவ்வளவு கூத்து நடந்துகிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா சுமி பகுதியை நோக்கி ரஷ்ய படைகள் அப்படிங்கிறது ஒரு பெரும் தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கார்கள். இறுதி நேரத்துல மொத்த சுமியையும் கைப்பற்றிடணும்னு பாக்குறார்களாட்டுக்கு. இதுக்கு நடுவுல முக்கியமான சில லொகேஷன்களை நோக்கி, அதாவது துறைமுக பகுதிகளை நோக்கி, ஒடிசா பகுதிகளை நோக்கி 5 முக்கியமான தாக்குதல்கள் நடத்தியிருக்கார்கள். 5 லொகேஷனை அங்க மட்டுமே மார்க் பண்ணி ஒருவேளை அந்த பகுதியையும் கைப்பற்றுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கார்களோ என்னமோ. காரணம் என்ன அப்படின்னா, சமகாலத்துல இது பூரா அப்படியே வெறித்தனமா நடந்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு அறிவிப்பும் வருது. ஏறக்குறைய நாளைக்கு கூட பேச்சுவார்த்தை நடத்தி கையெழுத்து போடக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். அப்படி இல்லை அப்படின்னாலும் 2 நாள் இந்த வாரத்திலேயே உக்ரைன் யுத்தம் முடிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு சிக்னலை இப்ப தாறுமாறா கொடுக்கிறார்கள். எந்த அளவுக்கு முடிக்கப்படும்? ஏறக்குறைய இந்த வாரத்துக்குள்ள 2 நபர்களும், புட்டினும் சரி ட்ரம்ப்பும் சரி, உட்கார்ந்து பேசுற அளவுக்கு, உட்கார்ந்து கையெழுத்து போட்டு கை கொடுத்துட்டு போற அளவுக்கு நிலைமை மாறும். அவ்வளவு வேகமா வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறார்கள். அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் இவ்வளவு தீவிரமான தாக்குதல்களும் நடக்குது. அப்ப ரஷ்யாவோட ஒரு பெரும் டார்கெட் உக்ரைனுக்குள்ள கணிசமான பகுதிகளை பிடிச்சு ரஷ்ய கொடியை பறக்க விட்டு ரஷ்யாவோட எல்லைகளை ஐரோப்பா கிட்ட இருந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதான் அவர்களோட டார்கெட். நேட்டோல இருந்து பாதுகாக்கணும். நேட்டோ இருக்கா இல்லையாங்கிறதே கேள்விக்குறி. ஒருவேளை இருந்து ஐரோப்பா இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுடா ரஷ்யாவுக்கு அப்படிங்கிறது இந்த உக்ரைன் யுத்தம் மூலியமா ரஷ்யாவுக்கு கிடைச்ச ஒரு பெரும் மைலேஜ். இதை யாரு உருவாக்கி தந்தார் அப்படின்னு கேட்டா சத்தியமா அண்ணன் அமெரிக்கா தான். ரஷ்யாவை பின்னோக்கி போடுறேன் வா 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 வான்னு நடு ஆத்துல விட்டு போயிட்டாங்க. இப்ப ஆட்டோமேட்டிக்கா ஐரோப்பா பின்னோக்கி போயிருச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.